அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. மகேந்திரால ஜீட்டோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இது மாருதி சுசுகியில் சூப்பர் கேரி வண்டி, இது சிங்கிள் ஓனர் வண்டி. இது tata ace ஹெச்டி வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, மூணு ஓனரு. இருபத்தையாயிரம் ரூபா முன்பணம் இருந்தால் போதும், அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி லோன் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு டாடா ஜிப் எக்ஸல், ஒரு டூ வீலர் வாங்குற அளவுக்கு பாருங்க, உங்களுக்கு பெரிய வண்டியை கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு எவ்வளோ பெரிய வண்டி உங்களுக்கு கண்டெய்னர் வண்டியாகவே கொடுத்துடலாம்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சேலம் தாங்க வந்திருக்கோம். சேலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Asser auto consulting. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட்ஸில் tata ace, boliero, pickup இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வண்டி தேவையோ அதெல்லாம் கூட வந்து இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் வரைக்குமே எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டி தாங்க. tata ace, boliero, அதேமாரி உங்களுடைய வண்டி என்ன வேணுமோ நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அவங்களே வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி தருவாங்க. ஃபைனான்ஸுமே கூட வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தாலுமே சரி உங்களுக்கு வந்து ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன வண்டி இருக்குது, இப்போதைக்கு கரண்ட்லி என்னென்ன ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க, என்ன மாடல் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, லைட்டு யூசேஜ் ஓடின வண்டி தான் இது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. இது வண்டி எங்கே இருக்குன்னா சேலத்தில் asser auto consulting கிடைக்கும். பாருங்க, புது தொட்டி புது சைடு எங்களோட இருக்கும். வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
நம்ம கன்சல்டிங்கோட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி?
காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் இருக்கும்.
இப்போ ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நேரில் வர விட முடியாதுங்க. உங்களோட வெஹிக்கிள்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ஐம்பது நூறு வெஹிக்கிள்ஸ் மேலே வச்சுக்கிறீங்க. எல்லாம் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விட்றீங்களாண்ணா?
எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில் அனுப்பிவிடுவோம். வாட்ஸ்அப்லேருந்து ஒரு ஹைன்னு ஒரு மெசேஜ் அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அனுப்பிவிட்ருவோம்.
ஓகே ஓகேண்ணா. அடுத்து என்னென்ன வண்டி இருக்கு?
அடுத்தது இது தோஸ்தில் இருபத்தி ரெண்டு மாடலு.
ஆ
இதுவும் சேம் அதே கண்டிஷன் தான்.
ஆ
எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், புது தொட்டி புது சைடு எங்களோட இருக்குது.
ஆ
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு ஏழு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஆ
லோன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம்
இது அசோக் லேலண்ட் தோஸ்தில் நாலு போல்ட் வண்டி. இது சிங்கிள் ஓனரு, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கொடுத்துடலாம். பாருங்கள், எல்லாமே ஓகே ஸ்டிக்கரோடு இருக்கும். புது தொட்டி புது சைடு எங்களோடய இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு எழுபத்தஞ்சு கிடைக்கும். ஆறே கால் லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கும்.
இப்போ லோன்லாம் எவ்வளோ நான் முன்பணம் கட்டுற மாதிரி இருக்கும் எப்படின்னா?
லோனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் முன்பணம் கட்டினா போதும்.
ஆ
Aadhaar card, PAN card, licence இது மூணு மட்டும் இருந்தால் போதும்.
ம்
தமிழ்நாடு முழுசும் எங்கேருந்து வந்தாலும் சரி உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம்.
Okay okay.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு அசோக் லேலண்ட் தோஸ்த். இது சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு. இதே எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தாலுமே ஆறே முக்கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம் இந்த வண்டிக்குமே. தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு.
ஆனால் வண்டியோட கண்டிஷன்லாம் எப்படிண்ணா இருக்கும்?
வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட் இருக்கும். நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஆறு மாதம் வாரண்டியோடய கொடுத்துடலாம்.
சரிண்ணா, வண்டி பற்றி தெரியாதவங்க வந்தால் அவங்களுக்கு எந்த மாதிரிண்ணா நீங்கள் சொல்லுவீங்க?
உங்களுக்கு நீங்கள் இப்போ புதுசாக வண்டி எடுக்கிறேன்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வண்டி இப்போ ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஃபஸ்ட்டு டைம் வண்டி எடுக்கிறாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு இன்ஜினு, கீரு, க்ரௌனு, சேஸு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நாங்களே சொல்லி சொல்லி கொடுத்துருவோம் உங்களுக்கு. சொல்லி கொடுத்து அது அவங்களுக்கு தமிழ்நாடு முழுசும் நாங்கள் லோனும் பண்ணி கொடுத்துருவோம்.
அப்
வண்டி ஆனால் வந்து நம்மகிட்ட இருக்கிற வண்டியெல்லாம் எடுத்தோன்னா ஓட்டிட்டு போகிற மாதிரி தான் இருக்கு.
எடுத்தோடனே ஓடிட்டே போயிட்டே இருக்கலாம்.
ஆ சரி, ஓகே ஓகே.
ஆறு மாதம் வாரண்டியோடய கொடுத்துருவோம். மகேந்திரால ஜீட்டோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோடய கொடுத்துடலாம் இந்த வண்டி. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் auto கன்சல்டிங்கில் கிடைக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் டீசலுக்கு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் வரும். அதே மாதிரி இது டீசல் வண்டி, இது பெட்ரோல் வண்டி கிடையாது, டீசல் வண்டி. இது ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டி கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு. இது மாருதி சுசுகியில் சூப்பர் கேரி வண்டி. இது சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி ஒன்றரை வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாதம் லைவ்ல இருக்குது. இது டீசல் வண்டி, இது இதுவும் பெட்ரோல் கிடையாது, டீசல் வண்டி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுவும் தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கும்.
அடுத்துண்ணா
இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் இருந்தால் எடுத்துக்கலாம். இது tata ace ஹெச்டி வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, மூணு ஓனரு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு. ஒரு லட்ச ரூபா முன்பணம் வேணும் இந்த வண்டிக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு tata ace கோல்டு, ரெண்டு ஓனர் வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு. இது பார்த்தீங்கன்னா வண்டியோட விலை நாலரை நாலரை லட்சம் சொல்லுது, நாலே லட்சத்துக்கு கொடுத்துடலாம். இருபத்தையாயிரம் ரூபா முன்பணம் இருந்தால் போதும், அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி லோன் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
நம்ம கன்சல்டிங்ல எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் இருக்காண்ணா?
எக்ஸ்சேஞ்ச் வசதியும் பண்ணிக்கலாம். tata ace கொடுத்துட்டு தோஸ்து பிக்கப்பு இந்த மாதிரி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நீங்கள் தொட்டி இருக்கிறத கண்டெய்னராக வேணாலும் நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
உங்ககிட்ட இல்லாத வண்டி கேட்டால் நீங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தருவீங்க.
எந்த வண்டியானாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, மகேந்திராவில் மேக்ஸிமோ டீசல் வண்டி. இது சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் ரெண்டு லட்ச ரூபா சொல்லுது. நேரில் வந்து பாருங்கள், வண்டி பாருங்கள், முன்ன பண்ண கொடுத்துடலாம் உங்களுக்கு. இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு டாடா ஜிப் எக்ஸல். ஒரு டூ வீலர் வாங்குற அளவுக்கு பாருங்க, உங்களுக்கு பெரிய வண்டியை கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு எவ்வளோ பெரிய வண்டி உங்களுக்கு கண்டெய்னர் வண்டியாகவே கொடுத்துடலாம். இதுவும் லோன் பண்ணி கொடுக்கலாம். ஐம்பதாயிரம் முன்பணமாக இருந்தால் போதும், ஒரு லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். டூ வீலரே இப்போ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வருது. இவ்வளோ பெரிய வண்டி டாடா ஜிப் வண்டியை உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு வண்டி கொடுத்துடலாம்.
ஸோ இதெல்லாம் வந்து நல்ல ஒரு தொழில் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஐம்பதாயிரம் முன்பணம் இருந்தால் போதும், அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
அடுத்துண்ணா
இது மகேந்திரால Supro T four model, power steering வந்துடும் இந்த வண்டிக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். Salem registration number, single owner தான் இது. பெரிய தொட்டி இது, மகேந்திரா சுப்ரோல பெரிய தொட்டி இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்துக்கு கொடுத்துடலாம் இந்த வண்டி.
இது மகேந்திரா சுப்ரோல சின்ன வண்டி. இது மினி ட்ரக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது tata ace எக்ஸ்எல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனரு. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இது அசோக் லேலண்ட் தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கொடுத்துடலாம். நாலு போல்ட் வண்டி, அசோக் லேலண்டில் புது தொட்டி புது சைடங்களோடய இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழே கால் லட்சம் சொல்லுது. ஒரு ஆறே முக்கால் லட்சம் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் முன் பண்ண இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இது அசோக் லேலண்ட் தோஸ்து, படா தோஸ்தில் ஐ த்ரீ மாடல். இது லைஃப் டேக்ஸ் வண்டி. இது சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. புது தொட்டி புது சைடங்களோடய போட்டிருக்கோம் உங்களுக்கு. இதோட ப்ரைஸு எட்டு லட்சம் எட்டரை லட்சம் கிடையாது, வெறும் ஏழரை லட்சத்துக்கே கொடுத்துடலாம். லோனு ஒரு ஏழு லட்சம் வரைக்குமே லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஐம்பதாயிரம் ரூபா முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.